சித்தர்களை தவிர மற்ற எல்லோரும் ஏமாற்ற வந்தவர்கள்தான். சித்தர்களை பற்றி சொல்லக்கூடியவர்கள், சித்தர்களுக்கு பூஜை செய்யக்கூடியவர்கள் கூட ஏமாற்று பேர்வழிகள் தான். எந்த சித்தர்களுக்கும் எந்த பூஜையும் பிடிக்காது. சித்தர்கள் பூஜை புனஸ்காரத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், பூஜை புனஸ்காரத்தை வெறுத்தவர்கள். இந்த உண்மை புரியாமல் சித்தர் மலைகளுக்கு சென்று சித்தர் பூஜை பண்ணுவது, சிவ வழிபாடு செய்வது எல்லாமே சித்தர்களுக்கு வெறுப்பூட்டும் செயல். சித்தர் வழிபாடு என்பதே அகப்புற பற்றற்ற தன்மையும் தொண்டாற்றும் மனமும் மட்டுமே என்பதை புரிந்து உணருங்கள்.
யோகம் போகம். யோகம் அகத்திற்கானது, போகம் புறத்திற்கானது. யோகத்திற்கு எதிரானது போகம் அல்ல, போகத்திற்கு எதிரானது யோகம் அல்ல. இது இரண்டும் இணைந்த சந்நியாச சம்சாரியாக ஒவ்வொரு மனிதனும் வாழ சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கலைகள் தான் இவை இரண்டுமே. யோகத்தை சொல்லி தந்தவர்களும் சித்தர்கள் தான், காமசுத்ரா மூலம் போகத்தை சொல்லி தந்தவரும் சித்தர்கள் தான். இது இரண்டும் எதிர் எதிரானது என்று நினைப்பது அறியாமை. உங்களை நம்ப வைத்து விட்டார்கள். இனியாவது விழித்து கொள்ளுங்கள்.